என் அன்பு தங்கமே யார் யாருக்கெல்லாமோ நேரம் ஒதுக்கி கொண்டிருக்கின்றாய் உன் வராகி அம்மா எனக்காக ஒரு ஐந்து நிமிடம் உன்னால் ஒதுக்க முடியாதா என் பிள்ளையே நீ எனக்காக இந்த ஐந்து நிமிடத்தை செலவிட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்கான மகிழ்ச்சியை நான் கொடுத்து விடுவேன் அதை என்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில்தான் எனக்காக நேரத்தை ஒதுக்கு என்று உன்னிடத்தில் கேட்க வந்திருக்கின்றேன் நீ நினைக்கலாம் அம்மா நான் எதற்குமே நேரம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றேன் வாழ்க்கை என்கின்ற போராட்ட களத்தில் ஓட்டம் ஓட்டம் என்று நான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன் ஒரு நொடி கூட எனக்கென்று நிம்மதி கிடைப்பதில்லை எனக்கான ஓய்வும் கிடைப்பதில்லை நான் உன்னை கண்டு உன் வாக்கினை கேட்க கூடாது என்றெல்லாம் ஒரு நாளும் நினைத்தது கிடையாது ஆனால் என்னுடைய நேரம் எனக்கு சரியாக வாய்க்கவில்லை என்பதனால் தாயே உன் வாக்கினை கேட்க முடியாமல் நிற்கின்றேன் நீ என்னவென்றால் நான் யாருக்கெல்லாமோ நேரம் ஒதுக்குகிறேன் என்று எளிதாக சொல்லிவிட்டாய் உனக்கே நேரம் ஒதுக்க முடியவில்லை என்றால் நான் வேறு யாருக்காக நேரம் ஒதுக்கப் போகிறேன் என்று என் குழந்தை மனதில் நினைப்பதை நான் நன்கு உணர்கின்றேன் என் பிள்ளையே அம்மா உன்னை சோதிக்க நினைக்கவில்லை நீ எனக்காக நேரம் ஒதுக்குவாயா என்பதனை நான் நிச்சயமாக பார்க்கவும் விரும்பவில்லை ஏன் தெரியுமா என் பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும் தெரிந்ததனால்தானே உன்னை தேடி தேடி வருகின்றேன் நான் இதை சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா சில நேரங்களில் நீ ஒதுக்குகின்ற நேரமானது உன் வாழ்க்கைக்கு தேவையில்லாத நேரமாக இருக்கின்றது காரணமில்லாமல் ஒருவருக்கு நீ ஒதுக்குகின்ற நேரம் உன் வாழ்க்கையையே புரட்டி போடுகின்றது அதாவது தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுபவர்களுக்கு நீ நேரத்தை ஒதுக்குகின்றாய் அவர்களின் வார்த்தைகள் எதுவும் உன் மனதிற்கு நல்ல விஷயங்களை கொண்டு சேர்ப்பது கிடையாது மாறாக எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் விதைத்து விடுகின்றது இது போன்று செய்கின்றவர்கள் உன் அருகில் இருக்கும் பொழுது அவர்களுக்காக நீ நேரத்தை செலவிடக்கூடாது கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன் என் பிள்ளையே ஒருவரோடு நாம் பேசுகிறோம் என்றால் அவர்களிடத்திலிருந்து உனக்கு நேர்மறையான சக்திகள் கிடைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எதிர்மறையான சக்திகள் கிடைக்கக்கூடாது சிலரை பார்த்தாலே அவர்களிடத்திலிருந்து இருந்து எதிர்மறை சக்திகள் உடனடியாக நமக்குள் வந்துவிடும் இது போன்று வராதபடி என் பிள்ளை நீ பார்த்து கொள்ள வேண்டும் அதனால் யாரிடத்தில் பேசுகின்றோம் இதனால் நமக்கு என்ன நன்மை இருக்கின்றது என்பதனை மட்டும் என் குழந்தை நீ பார்க்க வேண்டும் என் தங்கமே இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற விஷயங்கள் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டு வராகி உன்னை தேடி வந்து வாக்கு தருவதற்கான காரணத்தையும் தெரிந்து கொண்டு நீ எனக்காக நேரத்தை ஒதுக்கு என் பிள்ளையே இன்று இந்த நேரம் இந்த அம்மா வாக்கினை கேட்கின்ற நேரம் உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒரு மிக பெரிய குழப்பம் தீர வேண்டும் அதுதான் இன்று உன் தாயானவள் என்னுடைய நோக்கம் என் பிள்ளையே உன் மனதில் இருக்கின்ற சில விஷயங்களுக்கு சிலரிடத்திலிருந்து கிடைத்த பதில் உனக்கு திருப்தியாக இல்லை அது உன்னை மேலும் மேலும் குழப்பமடைய செய்திருக்கின்றது இதற்கு மேலும் இதை என்ன செய்ய முடியும் என்கின்ற மனநிலைக்கு உன்னை தள்ளி இருக்கின்றது நாம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சரியாகத்தானே முடிவெடுக்கின்றோம் அதையும் மீறி நமக்கு மட்டும் ஏன் இத்தனை தவறான விஷயங்கள் நடக்கின்றது என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாயல்லவா உன்னுடைய இந்த யோசனை சரியானதுதான் ஏனென்றால் உனக்கு மனக்குழப்பம் வந்ததற்கு காரணமே மற்றவர்களோடு நீ உன்னுடைய கருத்துக்களை கேட்டதுதானே வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற பிரச்சனைகளை நீ தீர்த்து கொள்ளாமல் இன்னொருவரிடத்தில் சென்று அதற்கான உதவியையும் ஆறுதலையும் எதிர்பார்த்ததுதான் இன்று உனக்கிருக்கின்ற இந்த அதிகப்படியான குழப்பத்திற்கு காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை தெரிந்து கொள்ளாமல் நீயோ உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாவற்றிற்கும் அடுத்தவர்களிடத்தில் சென்று ஆறுதலை தேடிக்கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே இப்பொழுதெல்லாம் எல்லோரும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று தன்னுடைய நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு ஏற்றது போல நீயும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் பிள்ளையே இதை சொல்வதனால் உனக்கு தீர்வு கிடைக்கிறது என்றால் அம்மா நிச்சயமாக இதை செய்யக்கூடாது என்று சொல்ல மாட்டேன் ஆனால் இதை செய்வதனால் உனக்கு மேலும் மேலும் குழப்பமாக இருக்கின்றது ஒரு விஷயத்தை செய்யலாமா என்று கேட்டால் செய்யலாம் செய்தால் இப்படியும் நடக்கும் என்று பயமுறுத்தி விடுவார்கள் ஆனால் உன்னுடைய மனசாட்சிக்கு தெரியுமல்லவா இதை செய்யலாமா செய்யக்கூடாதா என்று அதனிடத்தில் நீ உனக்கான பதிலை தேடு உனக்குள் சிந்தனைக்குள் உனக்கான நல்ல விஷயங்களை எப்படி தொடங்க வேண்டும் என்று நீ யோசித்து பார் அதை விடுத்துவிட்டு விட்டு அடுத்தவர்களிடத்தில் ஒரு நாளும் என் பிள்ளை நீ ஆறுதலை தேடாதே நிச்சயமாக அவமானங்கள் மிஞ்சும் அதனால் எந்த ஒரு நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நீ பெற்றுக்கொள்வதற்கு யாரும் உறுதுணையாக இல்லை என்றால் தெய்வத்தை மட்டுமே நீ நம்பி அந்த காரியத்தில் இறங்கு எந்த சூழ்நிலையிலும் தெய்வம் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய் இந்த மனிதர்கள் இரக்கமற்றவர்கள் அது மட்டுமா நன்றி மறந்தவர்கள் அல்லவா தனக்கு உதவி செய்தவர்களுக்கே நன்றி மறந்து நிற்கின்ற இந்த உலகத்தில் என் பிள்ளை யாரிடத்திலும் எதையும் உன்னால் எதிர்பார்க்க முடியாது நீ எதிர்பார்ப்பதும் தவறு உனக்கு குழப்பங்கள் வந்துவிட்டது என்றால் தெய்வத்திடம் அனுமதி கேள் தெய்வத்தின் முன்னால் நின்று உன் குறைகளை சொல்லிப்பார் நிச்சயமாக என் பிள்ளைக்கு தீர்வு கிடைத்துவிடும் என் தங்கமே ஒவ்வொரு நாளும் நீ அனுபவித்து கொண்டிருந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் உனக்கு பதில் கிடைக்குமா கிடைக்காதா என்று நீ அலைந்து தெரிவதற்கு பதிலாக மற்றவர்களோடு நேரத்தை செலவிடுவதற்கு பதிலாக இந்த வர தேடி நீ ஓடி வந்துவிடு அம்மா எப்பொழுதுமே உனக்காக காத்து கொண்டிருப்பேன் உனக்கான நல்ல செய்தி சொல்ல நான் காத்து கொண்டிருப்பேன் என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி தர வேண்டிய விஷயத்தை நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் ஒரு ஒருபொழுதும் உனக்கு எதிர்மறையான விஷயங்களை நான் சொல்ல மாட்டேன் என்ன நடக்கும் என்பதனை அம்மா உறுதியாக உனக்கு வெளிப்படையாகவே சொல்லிவிடுவேன் உன் வாழ்க்கையில் எதனால் உனக்கு பிரச்சனை வந்தது யாரால் வந்தது யாரிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் உன் தாயா உனக்கு தெளிவாக எடுத்து சொல்லிவிடுவேன் அதன் பிறகு என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எந்த பயமும் தேவையில்லை அல்லவா வாழ்க்கையில் உண்மை தெரியாமல் தான் வாழ்க்கையின் ரகசியம் தெரியாமல் தான் நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அதுவே உனக்கு தெரிய வந்துவிட்டால் அதன் பிறகு நீ கஷ்டப்படுவதற்கும் கவலைப்படுவதற்கும் வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய் இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உணர்ந்து கொண்டு நிச்சயமாக என் குழந்தை உனக்கானதை நீ பெற்றுக்கொள்வாய் எல்லா நேரத்திலும் உனக்கானது கிடைக்கவில்லையே என்று வருந்தாமல் உனக்கான நல்ல நேரத்தை இந்த தாயானவள் ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் என் குழந்தைக்கு இந்த தாயா ஆனவள் உடனிருந்து உன் சந்தோஷத்தை உனக்கு மீட்டு கொடுப்பேன் என்றுமே இந்த வராகி உனக்கு துணையாக இருப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே என் பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு என்றும் உறுதுணையாக இருப்பவள் இந்த வராகி ஆகி என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் என் அன்பு தங்கமே என்றுமே இந்த வராகியினுடைய அரவணைப்பு உன்னோடு இருந்து கொண்டே இருக்கும்